மழை வெள்ளத்தாலும் புயலாலும் அதிகம் பாதிக்கப்பட்ட கடலூர் மண்ணிலே புற்றுநோய் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலம் கடலூர் தான் என்கிற ஆய்வின் முடிவிலே நிற்கிற நிலையில் இங்கே வந்து உங்களோடு ஒருவனாக நின்று உங்களுக்கு உழைக்க வேண்டும் என்கிற அந்த உயரிய நோக்கத்தில்தான் இந்த களத்திலே வந்து நான் நிற்கிறேன். எனக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பதென்பது தனிப்பட்ட என்னுடைய வெற்றி ஆகாது. பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய இனத்திற்கான வெற்றியாக, தமிழர் என்கிற உணர்வுக்கு கிடைத்த வெற்றியாக, அதன் உரிமை மீட்சி இன எழுச்சிக்கு கிடைத்த வெற்றியாக அமையுமே ஒழிய தனிப்பட்ட எனக்கான வெற்றியாக இருக்கப் போவதில்லை. உலகெங்கும் வாழ்கிற ஒவ்வொரு தமிழனும் இந்த தேர்தலை மிகுந்த நம்பிக்கையோடு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நான் உங்களை நம்பி இந்த களத்திலே நிற்கிறேன். என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்கள் என்னை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் எனக்கு இரட்டை மெழுகுவர்த்தியில் வாக்கு செலுத்தி நமது இனத்தின் வெற்றியை, நமது இனத்தின் தன்மானத்தை, தலைநிமிர்வை உறுதி செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகன் எனக்கு தந்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வாங்க நம்ம டஸ்ட்டை ஃபாலோ.